தமிழ் நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம எட்டு தொகை நூல்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று நாம் பார்க்கக்கூடிய நூல் நற்றிணை. நற்றிணை எட்டு தொகை நூல்களுள் அகநூல்கள். எட்டு தொகை நூல்களை தொகுத்தபோது முதலில் வரிசையில் வைக்கப்பட்ட நூலும் இந்த நற்றிணை தான். நானூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. இதை பாடிய புலவர்கள் என்று பார்த்தால் இரண்டு வித கருத்து வேறுபாடுகள் அறிஞர்களிடையே உண்டு. ஒரு சாரார் நூற்றி எழுபத்தி ஐந்து என்றும் பிரிதொரு சாரார் நூற்றி எண்பத்தி ஏழு என்றும் குறிப்பிடுகின்றனர். இதன் அடியெல்லை என்று பார்த்தால் ஒன்பது அடியிலிருந்து பனிரெண்டு அடி வரை அடியெல்லை வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நூலை தொகுத்தவர் நமக்கு இதுவரைக்கும் யாரென்று தெரியப்படவில்லை. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இதற்கு ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று இருக்கிறது. பெருந்தேவனார் அவர்கள், அதாவது பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் திருமாலை குறித்து கடவுள் வாழ்த்து பாடியிருப்பார். இதில் வந்து நானூறு பாடல்கள் இருக்கிறது. பாடிய புலவர்கள் எல்லாம் பார்த்தோம் நம்ம. இதில் ஐம்பத்தி ஆறு பாடல்களுக்கு பாடிய புலவர்களின் பெயர் அறியப்படாமலேயே இருக்கிறது. பாடிய புலவர்களின் பெயர் தெரியாத சில பாடல்களுக்கு பாடலின் தொடரால் பெயர் பெற்ற புலவர்களும் இருக்கிறார்கள். நற்றிணையில் எழுவர் என்று குறிப்பிடுவர். யார் என்று பார்த்தால் மலையனார், தனிமகனார், தும்பி சேர்க்கீரனார், வண்ணபுர சுந்தரத்தனார், மடல் பாடிய மாதங்கீரனார், விழிக்கண் பேதை பெருங்கண் கண்ணனார், தேம்பொறி பழங்கயிற்றனார். இந்த ஏழு பேரும் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் என்றே கூறலாம். இதை தவிர்த்து நற்றிணையில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க சில தகவல்கள் என்று பார்த்தால், நற்றிணையில் அதியமான் அஞ்சி, அழிசி, ஆய் அண்டிரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், சேந்தன், நன்னன், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் போன்ற வேந்தர்களும் குறுநில குறுநில மன்னர்களும் பாடப்பெற்றிருக்கிறார்கள். இந்த நற்றிணையில் இடம்பெற்றுள்ள மரபு குறிப்பு என்னவென்று பார்த்தால், வௌவால்களும் கனவு காணும் என்ற உயிரியல் உண்மை இந்த நற்றிணையில் எடுத்து ஏவப்பட்டிருக்கிறது. இளமை நிலையாது அன்பு நிலைக்கும் என்ற உணர்த்தக்கூடிய பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. மன்னர்கள், குறுநில மன்ன மன்னர்கள், வள்ளல்கள் பற்றிய வரலாற்று குறிப்புகள் இந்த நூலில் இடம்பெறுவதை காண முடிகிறது. மேலும் கால்பந்து விளையாடும் வழக்கம் பெண்களிடம் இருந்திருக்கிறது என்பதை பற்றிய குறிப்புகள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. பிற்காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்றிலக்கியங்களான தூது இலக்கியத்திற்கு வழிகாட்டியாக குருகு, கிளி, நாரை போன்றவற்றை தூதுவிடும் பண்புகளை இந்நூலில் காண முடிகிறது. மேலும் பார்த்தால் காதலன் பிரிவால் வருந்தும் தலைவி தலைவன் வரவை சுவரில் கோடிட்டு எண்ணக்கூடிய வழக்கம், காதலன் வரவை பள்ளி கூறுவதாக கருதும் நம்பிக்கை, இந்த மரபு குறிப்புகள் எல்லாம் இந்த நற்றிணை நூலில் இடம்பெற்றிருக்கிறது இடம்பெற்றிருப்பதை நம்மால் காண முடிகிறது. நற்றிணை நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் பின்னந்தூர் நாராயணசாமி ஐயர் அவர்கள். அவரை அடுத்து அவ்வை க துரைசாமி பிள்ளை அவர்கள் இதை பதிப்பித்திருக்கிறார். அடுத்த பகுதியில் குறுந்தொகை நூலை குறித்து பார்க்கலாம். நன்றி.